பட் இந்த இடத்துல நான் உட்காந்துருக்கேன் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். ஸோ நம்ம எல்லாருமே ஆன்மாக்கள் உருவம், யாருமே மனிதர்கள் கிடையாது, ஆண் பெண் பேதம் கிடையாது. எல்லாரும் நம்ம ஒரு நிலைக்கு இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்றக்காக தான் இந்த பிளாட்ஃபார்ம். கிங்ஃபிஷர் கூட பார்த்தாங்க, அதான் கேட்டேன். என்ன பார்த்தாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் அப்பப்போ நான் மறந்துடுவேன், எனக்கு கொஞ்சம் ஞாபக மறதி அதிகமாக ஜாஸ்தி. ஸோ அந்த மாதிரி நிலைகளை விளக்குறதுக்காக தான் அந்த மயான பூஜை. இந்த மயான பூஜையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அனுபவம் இருக்கும். சில பேர் பேய்களை பார்த்துருப்பாங்க, சில பேர் உணர்ந்திருப்பாங்க, மன்னிக்கணும், ஆன்மாவை பார்த்துருப்பாங்க. ஏன்னா அவங்க கோச்சுருவாங்க, நான் சொன்னேன்னா கோச்சுருவாங்க. ஆன்மாவை பார்த்துருப்பாங்க, உணர்ந்திருப்பாங்க. ஏன்னா நான் உணர்வுலாம் நிறையா பாதிக்கப்பட்டிருக்கேன். அவங்க சில்லுன்னு தான் வருவாங்க. திடீர்னு நான் முன்னெல்லாம் வந்தே உட்காந்தேன்னா காற்றடிக்கும். இப்போ இந்த பூஜை பண்ண பண்ண என்ன ஆயிடுச்சுன்னா அந்த காற்றே நின்றுச்சு. நான் மந்திரம் சொல்லும் போது எனக்கு பின்னோக்கி ஒரு ஜில்லுன்னு ஒரு காற்று வரும், அவ்வளோ கூலிங்காக வரும். முன்னாடியெல்லாம் முன்னாடியே வந்துடும். ஸோ இங்கே வந்த அனைத்து ஆன்மாக்களுக்கும் எனது முதல் கண் நன்றி வணக்கம் வணக்கங்கள். ஐயா அவர் என் பிள்ளை நட்சத்திரம். அதுவா? கரெக்ட் கரெக்ட் வாசவி, எனக்கு தெரியல நீங்கள் என்ன பேசுகிறேன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. சரிங்களா? எல்லாருமே எல்லா தெளிவான மனநிலையில இருக்க மாட்டோம். சரிங்களா? கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. தவற மன்னிச்சுட்டு தவற நம்ம திருத்திக்கிறது தான் இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி. ஐயா அவர் என் பிள்ளை நட்சத்திரம் ராசி எல்லாம் தவறா சொன்னார். கிங்ஃபிஷர் சொன்னாருங்களா? எனக்கு கரெக்டாக தான் சொன்னார். நான் சொன்னேனா கிங்ஃபிஷருக்கு? ஸோ இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க வந்திருக்கோம்? வேற ஒன்றும் இல்லை, வேற யூடியூப் ஜாகம் பார்த்தோம், லைவ்ல அதை பேசுகிறோம். That's all. Okay okay okay, சந்தோஷம் சந்தோஷம். எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, நீங்களுக்குள்ளேயே பேசிக்கிறீங்களா? அதனால் ஒன்றும் தெரிஞ்சுக்கல. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காளி கோயிலில் வந்து 30ஆவது நாள் உட்காந்துருக்கோம். கர்மானா என்ன அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. கர்மா என்பது நாம் செய்யக்கூடிய செயல். கர்மா ஒன்று இல்லை என்பது கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்றதெல்லாம் முட்டாள்தனம். கர்மானா நம்ம செய்யக்கூடிய செயல், அதை எதிர்வினை தருவது தான் கர்மா. கர்மாவோட ஃபுல் மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கம்மா, ஃபுல் ஸ்டாப் வேற கம்மா வேற இல்லையா? ஃபுல் ஸ்டாப்னா முடிவுட்டுறது, கம்மானா தொடருன்றது. அதை நடுவில் நம்ம கர்மா அப்படின்னு ஒரு இர்ரை போட்டுக்கிறோம். அந்த இரு எது, அந்த இரு அப்படின்றது எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உயிரை குறிக்குது. கடைசி எழுத்தான இரு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் நம்ம உயிர். கர்மாவுக்கும் உயிருக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. குருஜி, உங்கள் மாந்திரிகம் பயணம் எவ்வளோ இயர்ஸில்? இது சின்ன வயசுலேருந்து இந்த சக்தி எனக்கு இருந்திருக்கு, தானாக வந்தது. முன்னோர்கள் செய்த சில புண்ணியங்கள். வணக்கம் என்ற என்ன சாமி இது, என்ன சாமி? வணக்கம் ஆஷா அபிஷியல், வணக்கம், நல்லா இருக்கீங்களா? வசீகரம் என்றால் என்ன சாமி? ஓ, அப்படி கேட்குறீங்களா? வா, அஸ்ட்ராலஜி முடிச்சிருக்கீங்களா? வா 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 வா, சூப்பர் சூப்பர் சூப்பர். வசீகரணம் என்றால்